பெர்னார்ட்ஷா பொன்மொழிகள். மனிதர்களுள் இரு வகையினர் உண்டு. திறமையானவர்கள் ஒரு வகை, மற்றவர்கள் திறமையை பயன்படுத்தாதவர்கள். எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும் என அறிந்தவரே நல்ல தலைவர். அடிபட்டவன் உன்னை திருப்பி அடிக்காவிட்டால் அவனிடம் எச்சரிக்கையாக இரு. ஏனெனில் அவன் மன்னிப்பதும் இல்லை, மறப்பதும் இல்லை. கடலில் மூழ்கினால் முத்து எடுக்கலாம், கடனில் மூழ்கினால் சொத்தை இழக்கலாம். நீ இறக்கும் போது கடவுளே உனக்கு கடன்பட்டவனாக ஆக வேண்டும். அப்படி நீ வாழ வேண்டும். உலகத்திலேயே மிகவும் சிறந்த சீர்திருத்தக்காரன் யார் தெரியுமா? தன்னை சீர்திருத்திக் கொள்பவனே. செய்ய முடிந்தவன் சாதிக்கிறான், செய்ய முடியாதவன் போதிக்கிறான். செயல்புரியும் ஆற்றல் உள்ளவன் செயல்புரிவான், அது இல்லாதவன் வெறுமனே பேசிக்கொண்டு இருப்பான். உழைப்பால் களைப்பு அடைகிறவர்களே உண்மையான இன்பம் காண்கிறார்கள். பலரும் தங்கள் சூழ்நிலை சரியில்லை என்றே குறைபட்டு கொள்கிறார்கள். வெற்றியாளர்களோ எழுந்து தங்களுக்கான சூழ்நிலையை தேடுகிறார்கள். அத்தகைய சூழ்நிலை கிடைக்கவில்லை என்றால் அவர்களே அதை உருவாக்குகிறார்கள். ஒருபோதும் தவறே செய்யாத நிலையை கொண்டிருப்பது வெற்றி ஆகாது. ஒருமுறை செய்த தவறை இரண்டாவது முறையாக செய்யாமல் இருப்பதே வெற்றி. சூழ்நிலைக்கேற்ப தன்னை மாற்றிக் கொள்பவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். சந்தர்ப்பத்தை உருவாக்குபவர்கள் வெற்றியை ஈட்டுகின்றனர். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.